நோய் தீரணுமா, திருமண தடை அகலணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, இந்த மாதிரி பல வேண்டுதல்களை நம்ம முன் வச்சா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த ஒரு கோவிலுக்கு போகலாம். அந்த கோவில் தான் Vaithiswaran Kovil. சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன வேணுனாலும் கண்டிப்பாக நடக்கும். அந்த வைத்தியநாதரே வந்து எல்லாத்தையுமே வந்து சரி செஞ்சிருவார் அப்படின்றது தான் நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் தான் ராமர் சீதைக்கு உதவுன ஜடாயு இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஜடாயு வந்து இங்கே இந்த இடத்துல தான் வந்து தகனம் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகர் வந்து சூரபத்மாவை அழித்தார் இல்லையா, அந்த போரில் அடிபட்டவங்களுக்கெல்லாம் சிவனே வந்து வைத்தியர் ரூபத்தில் வந்து எல்லாருக்கையும் வந்து குணப்படுத்தினார் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்ற மாதிரி பேரும் பெற்றது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே வந்து வேண்டி நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நடைபெற்று நம் வாழ்வில் நல்ல ஒரு வாழ்க்கையாக நலம் பெறுவோமாக.